நன்றி உமக்கு நன்றி இயேசுவே, நன்றி உமக்கு நன்றி. அப்பா பிதாவே, அன்பான தேவா, அருமை இரட்சகரே, ஆவியானவரே. அப்பா பிதாவே, அன்பான தேவா, அருமை இரட்சகரே, ஆவியானவரே. அப்பா பிதாவே, அன்பான தேவா, அருமை இரட்சகரே, ஆவியானவரே. எங்கோ நான் வாழ்ந்தேன், அறியாமல் அலைந்தேன், என் நேசர் தேடி வந்தீர். எங்கோ நான் வாழ்ந்தேன், அறியாமல் அலைந்தேன், என் நேசர் தேடி வந்தீர். நெஞ்சார அணைத்து முத்தங்கள் கொடுத்து நிழலாய் மாறிவிட்டீர். நெஞ்சார அணைத்து முத்தங்கள் கொடுத்து நிழலாய் மாறிவிட்டீர். கைகளை மேலே உயர்த்தி நன்றி உமக்கு நன்றி, நன்றி உமக்கு நன்றி. அப்பா பிதாவே, அன்பான தேவா, அருமை இரட்சகரே, ஆவியானவரே. அப்பா பிதாவே, அன்பான தேவா, அருமை இரட்சகரே, ஆவியானவரே.
இறைவனேசுவில் அன்பிற்குரியவர்களே, எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருங்கள், இடைவிடாது ஜெபியுங்கள், எல்லா சூழ்நிலையிலும் இறைவனுக்கு நன்றி கூறுங்கள் என்ற பவுலின் வார்த்தைகளை மனதில் நிறுத்துபவர்களாக இந்த வாரம் முழுவதும் இறைவன் நமக்கு செய்த ஒவ்வொரு செயல்களையும், அவர் நம்முடைய வாழ்வில் நிகழ்த்திய ஒவ்வொரு அற்புதங்களையும் அதிசயங்களையும் இந்த நேரத்தில் நினைவு கூர்ந்து அந்த ஆண்டவருக்கு நன்றி செலுத்த நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த வாரம் முழுவதும் நாம் முன்னெடுத்த ஒவ்வொரு செயல்பாடுகளையும் நம்மோடு உடனிருந்து ஆசிர்வதித்து வழிநடத்திய அந்த தருணங்களை இந்த நேரத்தில் நன்றியுணர்வோடு நினைவு கூர்வோம். நாம் மேற்கொண்ட ஒவ்வொரு பயணங்களையும் நம்மோடு உடனிருந்து நமக்கு முன்னும் பின்னும் வலப்புறமும் இடப்புறமுமாக இருந்து பாதுகாப்பாக நம்மை அழைத்துச் சென்று வந்ததற்காக அந்த ஆண்டவருக்கு நன்றி செலுத்த நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். இவ்வாறு இந்த வாரம் முழுவதும் ஆண்டவர் பல்வேறு நிலைகளில் நம்முடைய வாழ்வில் செயலாற்றிக் கொண்டிருந்தார். அவ்வாறு செயலாற்றிய அந்த தருணங்கள் ஒவ்வொன்றையும் இந்த நேரத்திலே நினைவு கூற நாம் அழைக்கப்படுகின்றோம். தங்களுடைய நோய்களிலிருந்து சுகம் பெற பத்து தொழுநோயாளர்கள் இயேசுவை நோக்கி வருகின்றார்கள். ஆனால் நலம் பெற்ற பிறகு ஒரு தொழுநோயாளர் மட்டும்தான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்த திரும்பி வருகின்றார். நம்முடைய வாழ்விலும் நாம் அந்த ஒரு தொழுநோயாளரைப் போல ஆண்டவர் நம்முடைய வாழ்வில் செய்த அந்த வியத்தகு செயல்களை என்றும் மறவாதவர்களாக, எந்நாளும் அதை நினைவு கூறுபவர்களாக, அந்த ஆண்டவருக்கு என்றும் நன்றியுள்ளவர்களாக வாழ நாம் அழைக்கப்படுகின்றோம். ஆம், இறைவன் இயேசுவில் அன்பிற்குரியவர்களே, இதோ நற்கருணையின் வடிவில் தன்னை வெளிப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வழியாக விண்ணக தந்தைக்கு நம்முடைய நன்றி அறிதலை வெளிப்படுத்துவோம். இதோ உலகம் முடியும் வரை எந்நாளும் நான் உங்களோடு இருப்பேன் என்று கூறிய அந்த ஆண்டவர் தான் உயிர்த்து விண்ணகத்திற்கு சென்றாலும் நம்மோடு உடனிருக்க வேண்டும், நம்முடைய வாழ்வை ஆசிர்வதிக்க வேண்டும் என்ற அந்த ஒரு சிந்தனையில் தன்னுடைய உடலையும் இரத்தத்தையும் நமக்கு உணவாகவும் பானமாகவும் கொடுத்து எந்நாளும் நம்மோடு உடன் இருக்கக்கூடிய அந்த ஆண்டவருக்கு அந்த நேரத்தில் நன்றி செலுத்துவோம். அத்தகைய நன்றி உணர்வோடு நம்முடைய வாழ்வில் தொடர்ந்து பயணிக்க தேவையான அந்த ஆற்றலையும் ஆசிரையும் கடவுள் நமக்கு நிறைவாக கொடுப்பார்.
என்ற நம்பிக்கையோடு தொடர்ந்து பயணிப்போம். இறைவனும் தன்னுடைய ஆசிர்வாதத்தினால் நம்முடைய வாழ்வை நிரப்பி நம்மை வழிநடத்துவார். நாமும் எந்நாளும் அவருக்கு நன்றி உள்ளவர்களாக வாழ்வோம். ஆமேன்.
கட்டப்பட்ட மனிதரெல்லாம்
ஆமென்.
கட்டவிழ்க்கப்பட வேண்டும்.
இயேசுவே
காயப்பட்ட மனிதரெல்லாம் கல்வாரி வர வேண்டும்.
பரிசுத்தரே,
கர்த்தர் உம்மை காண வேண்டும். கட்டப்பட்ட மனிதரெல்லாம் கட்டவிழ்க்கப்பட வேண்டும். கட்டப்பட்ட மனிதரெல்லாம் கட்டவிழ்க்கப்பட வேண்டும். காயப்பட்ட மனிதரெல்லாம் கல்வாரி வர வேண்டும். கர்த்தர் உம்மை காண வேண்டும். காயப்பட்ட மனிதரெல்லாம் கல்வாரி வர வேண்டும். கர்த்தர் உம்மை காண வேண்டும். தேவா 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 தேவா. எழுப்புதல் தீ பரவட்டுமே, எங்கும் பற்றி எரியட்டுமே. எழுப்புதல் தீ பரவட்டுமே, எங்கும் பற்றி எரியட்டுமே. எங்கும் பற்றி எரியட்டுமே, எங்கும் பற்றி எரியட்டுமே. கட்டப்பட்ட மனிதரெல்லாம் கட்டவிழ்க்கப்பட வேண்டும். கட்டப்பட்ட மனிதரெல்லாம் கட்டவிழ்க்கப்பட வேண்டும்.